வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம dandadan அனிமேவோட எபிசோட் 11 தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம மோமோவை பாக்குறதுக்காக ஒருத்தன் எங்க இருந்தோ கிளம்பி வந்திருப்பான். சோ இவனோட பேரு ஜிஜி. இவன் நம்ம மோமோவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. இவனை பார்த்த உடனே நம்ம மோமோவுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவன் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்க வந்திருக்கான் அப்படின்ட்டு. சோ இவனை பார்த்துட்டு நம்ம மோமோ அதிர்ச்சியில அங்க நின்னுகிட்டு இருக்குமா. அப்ப வெளில வந்து நம்ம உட்காருன்னு பாப்பா. நம்ம உட்காருன்னு கிட்ட நம்ம கிராண்ட்மா என்ன சொல்லுவோம்னா, இவன் தான் நம்ம மோமோவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, ஃபர்ஸ்ட் லவ்வும் கூட அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம உட்காருனுக்கு அதிர்ச்சியா இருக்கும். என்னது மோமோச்சானோட ஃபர்ஸ்ட் லவ்வா அப்படின்னு. இவனை ஏன் அயாசேசானுக்கு பிடிச்சிச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும், இவன் பார்க்க நல்லா இருக்கான், இவன் கேரக்டரும் நல்லா தான் இருக்கும்னு பேசி முடிக்கிறதுக்குள்ள இவன் கிறுக்குத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிருவா. சோ இவன் வந்துட்டு பேசிக்காவே ஒரு கிறுக்கு போல, கிறுக்குத்தனமான எல்லா வேலைகளையும் இவன் பண்ணுவான் போல. சோ இவன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் ஆடுவான், இந்த பக்கம் சுத்துவான், நான் தான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பான். என்னென்ன பண்றானே தெரியாது. நம்ம மோமோ திட்டுமா, திட்டுறத கூட சூப்பர் என்னை திட்டிட்டியா அடுத்து வேற திட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். சோ இவன் நம்ம மோமோவை பாக்குறதுக்காக இங்க வரல, நம்ம கிராண்ட்மாவை பாக்குறதுக்காக தான் வந்திருப்பா. சோ கிராண்ட்மா இவனை இங்கேயே தங்க வச்சுக்கிறோம். இவனும் மோமோ கூட தான் இனிமேல் தங்க போறான். அதை கிராண்ட்மா சொல்லிரும். சொன்ன உடனே நம்ம மோமோவுக்கு அதிர்ச்சி. என்னது இவன் ஏன் கூட தங்க போறானா, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம இந்த வீட்டுல என்ன முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒரு பெரிய மனுஷி, என்கிட்ட சொல்றது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம ஐரா என்ன சொல்லுவோம்னா, ஓஹோ எனக்கு தெரிஞ்சு போச்சு, அந்த ஃபைனல் வார்க்காக நீ உன்னோட படையில ஆளுங்களை சேர்க்கறதுக்கு கூட்டிட்டு வரியா, உலகத்துக்கு எதிரா நீ போர் தொடுக்க போற, இங்க பாரு நம்ம இப்போதைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம் அந்த ஏலியனுக்கு எதிரா, ஆனா உண்மையிலே என்னோட டார்கெட் நீதான், அடுத்து பாரு நானும் போய் படையில ஆளு சேர்த்துட்டு நானும் உன்னோட ஃபைனல் வாருக்கு எதிரா உனக்கு எதிரா ஃபேஸ் பண்ணுவேன், உலகத்தை காப்பாத்த போறதே நான் தானே அப்படின்ட்டு வேக வேகமா வெளில போகும். இந்த அனிமேல ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாமே இப்படிதான் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசு தினுசா இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம உட்காரணும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்து நடக்க ஆரம்பிப்பானா, ஏதோ செத்தவன் கையில சுண்ணாம்பு கொடுத்த மாதிரி அப்படியே பொறுமையா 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 நடந்துகிட்டு இருப்பான். இவன் நடந்துகிட்டு இருக்கும் போது டக்குன்னு மோமோ இவனை கூப்பிட்டு என்னமோ டாட்டா காட்டி அதை கையை கையை காட்டிக்கிட்டே இருக்கும். என்ன சொல்ல வரானே புரியாது. சோ மோமோவே அதை சொல்லிரும், நீ நாளைக்கு என்னைய பார்க்க போறேன், see you tomorrow அப்படின்னு சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லாம நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா அப்படின்றதுக்காக தான் சொல்லியிருக்கோம். சோ அவனு சொன்ன உடனே இதுவும் வெக்கப்பட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கும். நம்ம மோமோவுக்கு நம்ம ஒக்காருனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்றது இன்னும் ஒக்காருனுக்கு தெரியல. அதனாலதான் இவ்வளவு குழப்பம். நம்ம ஒக்காருனை பொறுத்த வரைக்கும் நம்ம மோமோவுக்கு ஜிஜே தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். சோ அதனாலதான் அவன் இவ்வளவு சோகமா இருந்துகிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஜிஜி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது நம்ம மோமோ திரும்பியும் கேட்கும், எதுக்காக இவன் வரான் அப்படின்றத என்கிட்ட நீங்க ஏன் சொல்லவே இல்லை அப்படின்னு. உடனே கிராண்ட்மா என்ன சொல்லுன்னா, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. சோ அந்த காரணத்துக்காக அவனுக்கு வேற எங்கேயும் இடம் இல்லாதனாலதான் இங்க வந்திருக்கான். அப்படின்னா ரிலேட்டிவ் வீட்டுக்கு தானே போயிருக்கணும், எதுக்காக இங்க வந்தா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும். அவனும் நம்ம கிராண்ட்மாவை பார்த்து ஆன்டி ஆன்டின்னு கூப்பிடுவானா, உடனே கிராண்ட்மாவுக்கு குஷி ஆயிடும். இந்தாப்பா சாப்பிடு சாப்பிடுன்னு அடுத்தடுத்து பார்சல் பார்சலா எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கும். இவனும் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான்.
சோ இவன் யாரு அப்படின்னா, இவன் நம்ம ஆரம்பத்துல நம்ம மோமோவை சின்ன வயசுல இந்த மாதிரி மேல கை வைக்கிறதுக்கு கலாய்ச்சா அப்படி இல்ல. சோ இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அவன் தான் இவன். அப்பையில இருந்தே நம்ம மோமோவுக்கு இவன் மேல கொஞ்சம் வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. வெறுப்புன்றதை விட அவங்க கிராண்ட்மா இப்படி பண்ண சொன்னதுலதான் வெறுப்பு வந்துச்சு. இந்த கிராண்ட்மா தான் அதை ஃபர்ஸ்ட் லவ் அளவுக்கு பில்டப் கொடுத்துச்சு. அதை ஒரு சின்ன கிரஷ்ன்னு கூட வச்சுக்கலாம், ஏன்னா சின்ன வயசுல வந்தது. இப்ப இந்த ஜிஜி என்ன சொல்லுவானா, இவன் மிடில் ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் வேற ஒரு வீட்டுக்கு இவங்க ஷிஃப்ட் ஆயிருக்காங்களா. சோ இந்த வீட்டு காட்டுக்கு நடுவுல இருக்கிற மாதிரியான ஒரு வீடா. வீடு பாக்குறதுக்கு பெருசா அழகா இருந்தோடனே இவனுக்கும் ஆரம்பத்துல ஒண்ணுமே தோணலையா. ஆனா போக போக ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருந்திருக்கா. இவனும் அவன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாமே இருந்திருக்கான். ஆனா ஒரு கட்டத்து மேல அந்த வித்தியாசமா இருந்த ஒரு உருவம் இவனை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கு. அது இவனை பார்த்து நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்றத சொல்லணுன்றதுக்காகவே வந்திருக்கா. சோ அப்படி ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க பெத்தவங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருக்கு. அவங்களும் முடியாம போய் அவங்களே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. இந்த பிரச்சனைக்காக அவன் நிறைய பேர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருக்கான். நிறைய எக்ஸார்சிசம் பண்றவங்க, ஸ்பிரிட் மீடியம்ஸ் இவங்க கிட்ட எல்லாம் ஹெல்ப் கேட்டிருக்கான். அதுல 5ல 3 பேரு தூக்கு போட்டு இறந்து போயிட்டாங்களாம். சோ அவங்கள மிச்சம் இருக்கிறவங்க சஜஸ்ட் பண்ணதுதான் நம்ம கிராண்ட்மாவை. நம்ம கிராண்ட்மாவை போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இவனும் கிராண்ட்மாவை ஏற்கனவே தெரியுன்றதுனால நம்ம கிராண்ட்மா கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கான். அப்ப அந்த ஜிஜி நம்ம மோமோ கிட்ட இன்னொன்னு சொல்லுவா, சாரி, நான் சின்ன வயசுல உன்கிட்ட ரொம்ப ரொம்ப உன்னை கலாய்ச்செல்லாம் பேசியிருக்கேன், நான் நீ பண்ணதெல்லாம் கலாய்ச்சிருக்கேன், ஆனா இப்ப என் கண்ணுக்கும் கோஸ்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவா. நம்ம மோமோவும் நீ அப்படி சாரி கேக்குறன்னா ஹெல்ப் கேட்காத, மாத்தி மாத்தி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தெரியாத, நீ உண்மையிலேயே கிராண்ட்மா கிட்ட வந்ததுதான் உண்மையிலேயே நீ பண்ண நல்ல விஷயம், கிராண்ட்மா கண்டிப்பா அந்த கோஸ்ட துரத்திடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கிராண்ட்மா கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, நம்ம கிராண்ட்மா இந்த சிட்டியை தாண்டினா அவங்களோட பவர் வேலை செய்யாது. சோ அப்படின்னா இதை தடுக்க போறது யாரு? நம்ம மோமோ தான். நம்ம மோமோ தான் கூட போகுது. சோ இப்ப இதுக்காகவே இவன் இந்த ஸ்கூலுக்கும் டிரான்ஸ்பர் ஆயிட்டான். வந்த உடனே எல்லாரையும் பார்த்து, எல்லாரும் சூப்பரா இருக்கீங்க, நான் தான் புதுசா வந்திருக்க டிரான்ஸ்பர் ஸ்டூடெண்ட், என் பேரு ஜின் என்ஜோஜி, என்ன ஜிஜின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவா. எல்லா பொண்ணுங்களும் இவன் அழகா இருக்கா அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்க. எல்லா பசங்களுக்கும் இவனை பார்த்து பொறாமையா இருக்கும். இவன் உடனே ஒவ்வொரு பொண்ணா போய் ஃபிளோட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இவனோட குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அங்க டீச்சர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இவன் என்னடானா ஆடிக்கிட்டே இருப்பான். சோ இவன் போயிட்டு நம்ம மோமோவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயுமே நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். சோ அப்படி மோமோவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே அழகா இருக்கீங்கன்னு சொன்ன உடனே ஒரு கட்டத்துல என்ன சொல்லுவானா, நான் மோமோவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மோமோவோட பெத்தவங்களும் என்னோட பெத்தவங்களும் எங்க ரிலேஷன்ஷிப்பே ஒத்துக்கிட்டாங்க, சோ அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதுவும் மோமோவோட வீட்லயே ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்பா. ஏண்டா ஏற்கனவே போற ரூமர்ஸ் பத்தாதுன்னு இவன் வேற புதுசா கிளப்பி விடுறான்டா பொருளையே அப்படின்ட்டு நம்ம மோமோ இவனை தடுக்கிறதுக்காக போகும். இவனை போய் தடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம மோமோவோட ஃப்ரெண்டு எந்திரிச்சு வந்து, நீ இந்த மாதிரிலாம் பொருளைய கிளப்ப கூடாது, மோமோவுக்கு ஒக்காருன்னு தான் பிடிச்சிருக்கு, ஒன்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிடும். இது இன்னொரு ரூமர்ஸ் வேற. சோ இப்ப அங்க ஒக்காருன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாப்போமா? நம்ம ஒக்காருன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். சோ உண்மையாவே ஜிஜியை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஒக்காருனுக்கு அவனோட லவ் மேலேயே கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலா அவன் லவ் பண்ணல, அவன் மோமோ மேல ஒரு கிரஷ் வச்சிருந்தான். சோ இப்ப நம்ம மோமோவுக்கு இவ்வளவு அழகான ஒரு பையன் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மோமோவை பார்க்க கூடாதோ அப்படின்னு அவனுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு.
அந்த காரணத்தினாலதான் என்ன பண்றதுன்னே அவன் தெரியாம இருக்கான். மேபி மோமோ என் கூட இந்த அக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேச மாட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க அவன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறாங்க, நான் இனிமே அவன் கூட இருக்க மாட்டேன் போல அப்படின்னு எல்லாத்த பத்தியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். சோ அதை யோசிச்சு யோசிச்சு அவன் கிறுக்கலாம் ஆரம்பிச்சிட்டான் நோட்டுல. என்ன பண்றதுன்னே அவனுக்கு தெரியல. அவனே அவன் ஏன் இப்படி நினைக்கிறான் அப்படின்னு புரியாம இருக்கான். அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் வேற நல்லா இருக்குன்னு வேற யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தா சரி வரவே வராது, கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு அவனும் ஒரு ட்ரைனிங்கா ஆரம்பிச்சிருவான், அவனோட மசில் ட்ரைனிங்க. சோ சைத்தாமா மாதிரி மாறலைனா கூட சைத்தாமால ஒரு சைய மட்டுமாவது மாறணும் அப்படின்னு தான் இவ்வளவு ட்ரைனிங் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப இவனை பாக்குறதுக்காக நம்ம மோமோ வருமா, இவன் உடனே புதற்குள்ள போய் நட்டுக்குருவான். என்னடா அது அப்படின்னு சொல்லி நம்ம மோமோ கிட்ட இவன் கேட்பான், ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு. உடனே மோமோ, இல்ல உன் கூட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம், அதுவும் இல்லாம இந்த மாதிரி லஞ்ச் டைம்ல நீ ஏதாவது இந்த மாதிரி தான் வித்தியாசமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால உன்னை கண்காணிக்கிறதுக்காகவே நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன் நம்ம மோமோ சொல்லும். இப்ப இவன் ரெண்டு கையிலையும் வந்து தம்பிள்ஸ் வச்சிருப்பானா, நான் வேணா உனக்கு ஊட்டி விடட்டுமா அப்படின்னு நம்ம மோமோ கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப கரெக்டா கரடி மாதிரி நம்ம ஜிஜி வந்துருவா. நம்ம ஜிஜி வந்துட்டு நம்ம மோமோ பார்த்துட்டு, ஓஹோ நீ இங்கதான் சாப்பிடுறியா, நானும் உன் கூட சேர்ந்து சாப்பிடுறேன்னு சொல்லுவா. சொல்லிட்டு, இந்த பாத்தியா நாட்டு மாட்டு பாலில் செஞ்ச யோகட், இதை உனக்காகவே வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவா. அதை பார்த்தோன்னே மோமோவும் அவன் கூட சேர்ந்து சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிடும். இதுக்கு மேல இந்த இடத்துல தனக்கு வேலை இல்லை அப்படின்னு நம்ம ஒக்காருன்னு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவா. அவங்க லைஃப்குள்ளே இனிமேல் வரக்கூடாதுன்னு வேற முடிவு எடுத்துட்டு போவா. அப்ப திடீர்னு பார்த்தா ஏதோ ஒண்ணு ஓடி வரும். யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு மீதி வச்ச பாடி மாதிரி அப்படின்ட்டு பார்த்தா, சோ இந்த பாடி தான் இவங்களுக்கு அடுத்து வர போற பிரச்சனை. இவனுங்களை டெட் பாடியா மாத்துற அளவுக்கு இந்த பிரச்சனை சும்மாவே விடாது. சோ இப்ப அந்த பிரச்சனை தான் இவனுங்களை தேடி ஓடி வருது. நம்ம ஒக்காருன் மோமோச்சான் அப்படின்னு அங்கிருந்து ஓடி வருவான். இந்த பிரச்சனையும் கூடவே ஓடி வரும். உடனே அந்த பொம்மை என்ன சொல்லுன்னா, டே நீ யாரா கோமாளி, தள்ளி போடா அப்படின்னு நம்ம ஒக்காருனை தள்ளி விட்டுட்டு வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். அவன் நம்ம ஒக்காருன் கூட ரேஸ் எல்லாம் ஓடி வரலாங்க, அவன் தனியா ஓடிக்கிட்டு இருக்கான். நம்ம ஒக்காருன் தான் குறுக்க ஓடிக்கிட்டு இருந்தான். அப்ப நம்ம மோமோ தடுக்கிறதுக்காக போறப்ப இந்த ஜிஜி நம்ம மோமோவை வந்து தடுத்துருவான். அப்படி ஜம்ப் பண்ணும் போதுதான் இவனோட கீழே ஏதோ ஒண்ணு பிரகாசமா மின்னும். என்னடா இது ஏதோ பிரகாசமா மின்னுது, ஒருவேளை ஒக்காருன் உன்னோடதுதான் போலடா அது, அங்க வா அவனை போய் நான் பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு நம்ம மோமோ அவனை சைக்கிக் பவர்ஸ் வச்சு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அவன் உடனே நான் சும்மா விடுவேனா, நான் இன்னும் ஓடுறேன் பாரு, என்ன யாராலையும் தடுக்க முடியாது, இந்த புயல் கிளம்பிடுச்சுன்னா நேரா கரையை தான் ஃபர்ஸ்ட் கிடக்கும் அப்படின்ட்டு வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். சோ இவன் நம்ம மோமோவையும் ஜிஜியையும் பட்டம் மாதிரி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான் காத்துல. உடனே நம்மாலு பொறுமையா சாக்ஸ் எல்லாம் கழட்டி, இரு நானும் கிளம்புறேன் அப்படின்ட்டு சுத்தி இருக்கிற ஷூவெல்லாம் பார்த்துட்டு ஷூவை எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம் அப்படின்னு திரும்பி தன்னோட பவர்ஸை ரைஸ் பண்ணிடுவான். சோ இப்ப டர்போ கிளவியோட டிரான்ஸ்பர்மேஷன்ல இவன் வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். அதுவும் இந்த பொம்மையை தடுக்கிறதுக்காக. இந்த பொம்மை எங்க இருந்து வந்துச்சுனே தெரியல.
ஸ்கூல்ல பயாலஜி கிளாஸ்க்காக ஓரமா வச்சிருப்பாங்க இத பத்தி எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு. அந்த பொம்மை தான் போல. ஒருவேளை நம்ம ஒக்காருனோட அந்த கோல்டன் எலுமிச்சம்பழம் வந்ததுனாலதான் இவனுக்கு இந்த மாதிரிலாம் உயிர் வந்திருக்குமோன்னு சொல்லி தோணுது. சோ மேபி அதுவா கூட இருக்கலாம். அங்க பிரகாசமா மின்னுனது நம்ம ஒக்காருனோடதா தான் இருக்கணும். சோ இப்படி ஒக்காருனோடது மின்னுக்கிட்டு இருக்குல்ல, இதை பிடிக்கிறதுக்காக நம்ம ஒக்காருன்னு பஸ்ஸுகளை தாண்டி காரு மேல ஏறி ரூஃப மேலலாம் ஓடுவான். சோ அப்படி ஓடி அவன் எங்க ஓடான்னு கண்டுபிடிப்பான். அப்படி கண்டுபிடிக்கிறப்ப நம்ம மோமோவும் இவன் மான்ஸ்டர் கிடையாது, இவன் நம்ம கூட வந்தவன் அப்படின்னு ஜிஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப அவனையும் எப்படியோ புடிச்சிருவா. அந்த பயாலஜி பொம்மையை இப்பயே புடிச்சிடலாம் அப்படின்னு அப்படியே ரூஃபை தேய்ச்சிக்கிட்டே போகுங்க. அவனும் விட்டு கொடுக்க மாட்டேன்பா, அவனும் ஒரு ரூஃபை தேய்ச்சிக்கிட்டே வருவான். சோ இந்த பக்கம் நம்ம மோமோ, இந்த பக்கம் நம்ம பயாலஜி பொம்மை, யார் இதுல ஜெயிக்க போறா, இதுல நீயா நானா அப்படின்னு பாத்திரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டு போட்டு இழுத்துக்கிட்டே இருக்குங்க. அவன் ஒரு கம்பியை புடிச்சுக்கிட்டு இந்த கம்பியில இருந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அதே புடிச்சு இழுத்துக்கிட்டே இருப்பான். இந்த பயாலஜி பொம்மையும் அதுக்கு மேல இழுக்கிறத தாங்க முடியாம மொத்தமா வெடிச்சு சதறிடுவான். ஐயய்ய, பாடி பார்ட்ஸை தனித்தனியா கழட்டிட்டோமே, ரத்தம்லாம் கொட்டுமே அப்படின்ற அளவுக்கு நம்ம மோமோ ரியாக்ஷன் கொடுக்கும். பார்த்தா இவன் திருப்பி ஒன்னா சேர்ந்து திருப்பி ஓட ஆரம்பிச்சிருவா. என்னடா வினோதத்தின் வினோதமா இருக்கான் அப்படின்னு இவனை திருப்பி துரத்திட்டு இவனுங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இவன் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா, என்னைக்கா இருந்தாலும் என் இலக்க நான் தொட்டே தீர வேண்டாம் அப்படின்னு வேக வேகமா ஓடிக்கிட்டு இருப்பான். இவன் என்னடா இவ்வளவு தூரம் ஓடிக்கிட்டு தெரியுறான், ச்சே இவனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம மோமோ அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்கோம். ஐயோ இவனை உண்மையிலே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு இந்த மோமோவும் தேடிக்கிட்டே இருக்கும். சோ எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கும் போது நம்ம உட்காரும் திரும்பி பழைய மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆவானா, அதை பார்த்துட்டு இந்த ஜிஜி சூப்பரா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறியே நீ தான் அவனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த மோமோ எதையோ ஒன்ன கையில வச்சுக்கிட்டு அப்படியே பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மோமோ, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான் நம்ம உட்காருன். உடனே இரு இரு, நான் இங்க பக்கத்துலதான் எங்கேயோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை குத்திக்கிட்டே இருக்கும். அப்ப கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க எங்க போகணும் அப்படின்றத. சோ இந்த இடத்துலதான் அந்த பயாலஜி பொம்மையும் இருக்கான் போல. அதுவும் ஒரு வித்தியாசமான போஸ்ட்ல படுத்து கிடக்குறான். சோ இவனை எப்படி நம்ம மோமோ கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மோமோ கையில ஒரு பொருள் இருக்கு. இது அவனோட ஹார்ட்டா. இது ஹார்ட் இல்ல, அதாவது அவனுக்குள்ள வச்சிருந்த ஒரு பொம்மை தான். சோ இதை தான் போட்டு இது குத்திக்கிட்டே இருந்திருக்கு. அவனும் வழியில கத்திக்கிட்டே இருந்திருக்கான். அவனை கரெக்டா கண்டுபிடிச்சிருக்குங்க. உடனே மோமோ இவன் கிட்ட என்ன சொல்லுன்னா, நான் ஒண்ணு உன்னை பொறிச்சு சாப்பிடலாம் போறது இல்ல, சோ நீ ஓடாம இருந்தீன்னா நான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடும். நீ எதுக்காக முதல்ல இங்க வந்த, எதுக்கு நீ இவ்வளவு தூரம் ஓடி வந்த, அதை மட்டும் எங்கள்கிட்ட சொல்லு. உன்கிட்ட இருக்கிற அந்த கோல்டன் எலுமிச்சம்பழம் என் ஃப்ரெண்டோட தான் இருக்கலாம், அதை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க உன்னை துரத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம மோமோ சொல்லும். அப்ப இவனுக்கு ஏதோ ஒரு குரல் கேட்கும். அந்த குரலை தேடி இவனும் அந்த குப்பையை நோண்ட ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா அந்த குப்பைக்குள்ள இவனோட லவ்வர் இருக்காங்க போல. அந்த பொண்ணோட பேரு ஹனா, இவனோட பேரு தாரோ. சோ இந்த தாரோவும் ஹனாவும் ஒன்னா சேர்றதுக்காக தான் இவன் அந்த பயாலஜி பொம்மையா இருந்து அங்கிருந்து ஓடி வந்திருக்கான். ஆக்சுவலா இவங்களுக்குள்ள இவங்க லவ்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா இவங்க ரெண்டு பேரோட மேனுஃபேக்சரிங் டேட்டுமே வேற வேற. சோ இவங்களை முன்னாடியே மேனுஃபேக்சர் பண்ணதுனால உடஞ்சு போனோடனே இவங்களை குப்பையில தூக்கி போட்டாங்க. ஆனாலும் இவன் இப்ப மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டவன். சோ இவன் இவங்களை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கான். அப்ப இந்த டாரோ என்ன சொல்லுவானா, என்னோட லைஃப் பிளாக் அண்ட் ஒயிட்டா இருந்தது, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் கலர்ஃபுல்லா மாறி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எக்காரணத்து கொண்டும் நான் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன், என் லவ்வையும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன டேட்டு நம்மளுக்குள்ள வித்தியாசமா இருந்தாலும் சரி, என்னைக்குமே நம்மளோட லவ் நம்மள ஒன்னா சேர்க்கும்னு சொல்லுவா. இப்ப இந்த டாரோ சொன்னது எல்லாமே நம்ம ஒக்காருனுக்கும் அவனுக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். சோ அவனும் இது எல்லாத்தையும் பார்த்து யோசிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம ஒக்காருனுக்கும் இதே மாதிரியான ஒரு நிலைமையில தான் அவனும் இருக்கான். நம்ம மோமோவை விட்டு கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சோ மோமோவை விட்டு கொடுக்காம அவனோட லவ் அவன் ப்ரூவ் பண்ணுவானா இல்லையா அப்படின்றத இந்த ஆனிமே சீரிஸோட ஃபைனல் எபிசோட்ல நம்ம பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.